வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புதிய பேருந்து நிலையத்திற்கு அப்படியே பக்கத்தில் அறிஞர் அண்ணா நகர் ஒரு சூப்பரான ஒரு டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இது கரெக்டாக தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குத்துக்கல் வலசை போகிற மெயின் ரோட்டுக்கு மேலேயே இருக்குது இந்த லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு நாலரை சென்ட் வடக்கு பார்த்தோம்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக தென்காசி கேஎஃப்சிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது இந்த அறிஞர் அண்ணா நகர். முன்னாடி போட்ட லேஅவுட்டு, ஆனால் பக்கா டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் இது. லோன் போட்டே நீங்கள் பிளாட் வாங்கிக்கலாம். கரெக்டாக தென்காசி ஹீரோ ஷோரூம் இருக்குது. குத்துக்கல் வலசை, அதாவது தென்காசிலேருந்து குத்துக்கல் வலசை ஐடிமுக்கு போகிற ரோட்டில் ஹீரோ ஷோரூமுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த ரோடு தான் அறிஞர் அண்ணா நகர் மெயின் ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு, உள்ள எல்லாமே இருபத்தி மூணு அடி ரோடு. மேக்ஸிமம் எல்லா ரோடுமே தார் ரோடு போட்டிருக்கிறாங்க. ஒரு நல்ல லேஅவுட்டு. மெயின் ரோட்டுக்கு மேலே தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தென்காசி பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டுக்கு அப்புறமா ஹவுசிங் போர்டு, சக்தி நகர், காளிதாசன் நகருக்கு அப்புறம் இந்த அறிஞர் அண்ணா நகர். இது மெயின் ரோடு. கரெக்டாக இந்த இடத்துலேருந்து பார்த்தா மெயின் ரோடு நல்லா தெரியும். இதே முக்கிலேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டரில் ஃப்ளாட் வந்துடும். இங்கேருந்து பார்த்தாலே ஃப்ளாட்டு தெரியும். இந்த மஞ்சக்கல் ஊனி இருக்கிற இடத்துக்கு மேல் ஃப்ளாட்டு, அதாவது ரெண்டாவது ஃப்ளாட் ரோட்லேருந்து வடக்கு பார்த்தோம்னா நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. நம்ம பார்க்க போகிற ஃப்ளாட்டுக்கு அடுத்த தெரு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. ஒரு தெரு கம்ப்ளீட்டாக வீடுகள் இருக்குது. ஏற்கனவே பார்த்த என்ட்ரன்ஸில் உள்ள முக்கு இது. இந்த முக்கிலேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டரில் தான் ஃப்ளாட் இருக்குது. கரெக்டாக இந்த ஃப்ளாட்டுக்கு மேல் ஃப்ளாட்டு க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்து நீங்களே விசிட் பண்ணிக்கலாம், நீங்களே பார்த்துடலாம் ஃப்ளாட்டை. இருபத்தி மூணு அடி ரோடு எல்லாமே. இந்த மெயின் ரோடு மட்டும் முப்பது அடி, மீதி எல்லாமே இருபத்தி மூணு அடி ரோடு. டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு. ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க டிடிசிபி அப்ரூவல் பிளாட் வேணும் அப்படின்னு. ஏன்னா லோன் போட்டு வாங்கிக்கலாம் நீங்கள் ஃப்ளாட்டை. வீடு கட்டினாலும் உடனே கட்டிக்கலாம். தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, மெயின் ஏரியாவில் இருக்குது. பின்னாடி வீடுகள், மேல் பக்கம் வீடு, கீழ் பக்கம் ஃபுல்லாக வீடு. அளவு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி முகப்பும் நாற்பத்தெட்டு அடி நீளமும் இருக்குது. அதாவது நாற்பதுக்கு நாற்பத்தி எட்டு, கரெக்டாக நாலரை சென்ட் வரும், நாலு நாற்பது வரும். கரெக்டாக சர்வேரை வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. லேஅவுட்டில் உள்ள அளவு தான், அதனால் அளவில் மாற்றம் இருக்காது. பின்னாடியும் வீடு இருக்குது. ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். இங்கேருந்து குற்றாலம் ஹில்ஸ் வியூ. வீடு கட்டி மேல் மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் சூப்பராக தெரியும், குற்றாலம் ஃபால்ஸு. இந்த லேஅவுட்டை பொறுத்தளவு சீக்கிரத்தில் சேலுக்கே வராது, ஒவ்வொன்றா தான் வந்திருக்கு. போன தடவை போன மாதம் ஒரு ஃப்ளாட் சேல் பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி திரும்பியும் இதே இடத்துல இன்னொரு ஃப்ளாட் வந்திருக்கு. நல்ல ஏரியாவில் நல்ல ஃப்ளாட்டு. நீங்கள் உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். போக்குவரத்து பிரச்சனை கிடையாது. ஸ்கூலு காலேஜஸ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. அதனால் ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான பிளாட்டு.
ரெண்டு பக்கம் வேலி போட்டு வச்சிருக்காங்க. நீங்கள் முன்னாடியும் ஒரு பின்னாடியும் ஒரு வேலி போட்டுக்கிட்டாலே போதும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா வீடு கட்டணும்னா நீங்கள் உடனே வீடு கட்டிக்கலாம். மேல் பக்கமாக ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல சேஃபான ஏரியா தான், பிரச்சனை இல்லை. நீங்கள் உடனே வாங்கி உடனே வீடு வாங்கிக்கலாம். இந்த பில்டிங் இருக்கிறது தான் main road, Tenkasi Madurai main road, Kuthukal Valasai road. அதுவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு நூறு மீட்டரில் நூற்றம்பது மீட்டரில் வந்துடும் மெயின் ரோடு. நல்ல பிளாட்டு. ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய வீடுகள் வந்துருச்சு. தேவைன்னா வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். ரேட்டு ஃபிக்ஸடு கிடையாது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.